அந்த நாலாயிரம் பேர் கொண்ட ஒரு குழு இருக்கிறாங்க மொத்தம். அந்த செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர், முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் எம்எல்ஏக்கள் அத்தனை பேர் சேர்ந்து ஒரு நாலாயிரம் பேர் இருக்காங்க. அவங்களுக்குள்ள வலுவான குழப்பங்கள் ஆகி போச்சு. ஆகவே அந்த குழப்பத்துக்குள்ள குழப்பமா இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு. ஆகவே எடப்பாடி பழனிசாமிக்கு அழிவு காலத்தினுடைய அறிகுறி ஆரம்பமாயிடுச்சு. அதுதான் சொல்ல முடியும்.
செல்லூர் ராஜு கையில நாலு தொகுதி இருக்கா, ரெண்டு தொகுதியை பிரிக்கிறது. அதே போல sp velumani கையில இருக்க தொகுதிகளை பிரிப்பது, cve shanmugam கையில இருக்க தொகுதிகளை பிரிப்பது. அப்ப நூத்தி பதினேழு மாவட்ட செயலரா வந்து மாவட்ட செயலர் எண்ணிக்கையை கூட்ட போறாரு. அப்ப இப்ப யார் யாரெல்லாம் பேச போறாங்களோ அவங்க தங்களை பாதுகாத்துக்கிறதுக்குள்ள போயிருவாங்க, திரும்ப ஒன்றிணைப்பு பத்தி பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. இப்ப தேனியில ரெண்டு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. இந்த ரெண்டு மாவட்ட செயலாளர் என்னத்தை தவிச்சாங்கன்னு தெரியல. ஏன் வேட்பாளருக்கு டெபாசிட் போயிடுச்சு. இந்த இரட்டை இலை சின்னத்தை நின்ன நாராயணசாமிக்கு டெபாசிட் போயிடுச்சு. சரி, இதே மாதிரி இதுல இதுல இன்னும் ரெண்டு பேர்த்த சேர்த்து போட்டா என்ன நடக்கும்? ஒண்ணும் ஆக போறது கிடையாது. மாவட்ட செயலாளர்னு ஒருத்தர் இருப்பான், அவன் கூட ரெண்டு அல்லக்கை இருப்பேன், அவ்வளவுதான். அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் ஒரு இராணுவ கட்டுப்பாடு மாதிரி வச்சிருந்தாங்க. தலைமை என்ன சொல்லுகிறதோ அந்த அந்த அறிக்கையை பார்த்துட்டு கடக்கோடி தொண்டன் அதை கடைபிடிப்பான். இப்ப எடப்பாடி சொல்றத sp velumani கேட்கறது இல்ல, எடப்பாடி சொல்றத thangamani கேட்கறது கிடையாது. அப்புறம் இவங்களுக்கு என்ன கட்டுப்பாடு, இவங்க எப்படி கட்சியை வழி நடத்த முடியும் நான் கேட்கிறேன். எடப்பாடி அண்ண கைகளுக்கு ஒரு எச்சரிக்கை விடுறேன், எச்சரிக்கையா தான் விடுறேன். போனா போகுதுன்னு உங்க ஒப்பை வீட்டு சொத்து கொடியை கட்ட விடுறோம், ஆஹ் கட்சி பேரை சொல்ல வர. நாங்க கொடியை கட்டுவோம், கட்சி பேரை சொல்லுவோம், நாங்க தான் அதிமுகன்னு சொல்லுவோம், அதுல எந்த மாற்றம் இல்ல. சரியான ஆம்பளை இருந்தா நீ வழக்கு போட்டு பாரு. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியை கூட மண்ணு சேர்த்துக்கிறோம், jayakumar ஏத்துக்கிற முடியுமா? kp munusamy ஏத்துக்கிற முடியுமா? ஏன்னா கட்சியை கூறு போட்டவங்க இவங்க, இவங்களுக்கு என்ன மரியாதை? கட்சியை கூறு போட்டு இன்னைக்கு ரெட்டை சின்னத்தை அதல வளத்தை தள்ளிட்டானுவ, கேவலப்படுத்திட்டானுவ. ஆக இந்த கருப்பாடுகளை வெட்டி பலி கொடுத்து விட்டு Edappadi palanisamy வந்தால் சின்னம்மாவுடைய அந்த ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. அவர் மறுபடியும் பெரிய பொறுப்புகளில் இருக்க வாய்ப்பு உண்டுதான் சொல்லுவேன். இல்லைன்னா நாசமா போயிருவீங்க. நீ ஒருத்த ஒருத்த நீங்க அடையாளப்பட முடியாது. ஒருத்த.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் Theni karnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சேகரி, நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். கடந்த ஒன்பதாம் தேதி வந்து அதிமுக மாவட்ட செயலர் கூட்டம் வந்து வச்சிருந்தாங்க. திடீர்னு வந்து அதை கேன்சல் பண்ணிட்டு வர பதினாறாம் தேதி அதிமுக செயற்குழு கூட்டம் அறிவிச்சிருக்காங்க. எதுக்காகன்னு கேட்டா மாவட்ட செயலர்களே வந்து செயற்குழு உறுப்பினர்கள்லாம் இருக்காங்க, அவங்கள எதுக்கு பாவம் வந்து முதல்ல ஒரு தடவை வர வச்சுட்டு அப்புறம் திரும்ப ஒரு தடவை வர வச்சுட்டு அதனால அதை கேன்சல் பண்ணிட்டு இதை வச்சோம் அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை செயற்குழு கூட்டமும் ஒரு தடவை பொதுக்குழு கூட்டமும் நடத்தணும், அதுக்காக நடத்தணும் அப்படின்றாங்க. ஆனா இந்த செயற்குழு கூட்டத்துல எடப்பாடி அவர்களுக்கே உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடக்குது?
இல்ல இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பதவி அதிமுகவை பொறுத்த அளவுக்கு நான் சொல்ல வரேன். அரசியல் கட்சியில செயற்குழு பொதுக்குழு எப்படி நடத்தலாம்னு ஒரு விதிமுறை இருந்தாலும் அதிமுகவை பொறுத்தளவுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் செயற்குழு பொதுக்குழு போடுவாங்க. மாவட்ட செயலாளர் கூட்டம் போடுவாங்க, அது வேறு கணக்கு. அது மாவட்ட வாரிய நிர்வாகிகளை வந்து அறிவுரை சொல்றதுக்கும் வியூகங்கள் வகுக்கிறதுக்கும் அது வேற. ஆனா செயற்குழு கூட்டம் எதனால, அதுதான் ஒரு கேள்வி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த ஆலோசனை இல்லாம கூடுறாங்களா? ஏன்னா கட்சியில குழப்பம் பெருகிருச்சு, நிறைய குழப்பம். அதுதான் இப்ப மக்கள் எல்லாம் வந்து தொடர்ச்சியா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பட்டத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆரம்பத்துல உலக மகா துரோகி பட்டம் கொடுத்தாங்க, அதுக்கடுத்தபடியே கொடநாடு கொலைகாரன்ற பட்டம் கொடுத்தாங்க, அதுக்கடுத்தபடியே கொள்ளைக்காரன்ற பட்டம் கொடுத்தாங்க, அதுக்கடுத்தபடியே பத்து தோல்வி பழனிசாமின்னு பட்டம் கொடுத்தாங்க. இப்ப தொடர்நடுங்கி பழனிசாமின்னு ஒரு பட்டத்தை பொதுமக்களும் அதே போல அதிமுக தொண்டர்களும் கொடுத்திருக்கிறாங்க. அதனால Edappadi palanisamy இரவுல உறக்கம் இல்லாம தொடர்நடுங்கி போய் கிடைக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் கேன்சல் ஆனது எதுக்கு, அதுக்கடுத்தபடிய செயற்குழு பொதுக்கூட்டம் எதுக்கு கூட்டம் எதுக்கு கூடுறாங்க என்ற விஷயம் எல்லாமே வந்து அது அது குழப்பத்தினுடைய ஒரு ஒரு முன்ன முன்னோட்டம் தான். இது மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க அந்த நாலாயிரம் பேர் கொண்ட குழு. ஆனா நம்ம ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கிட்ட எந்த ஒரு குழப்பமுமே கிடையாது ஜெகதீஷ். அந்த நாலாயிரம் பேர் கொண்ட ஒரு குழு இருக்கிறாங்க மொத்தம். அந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர், முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் எம்எல்ஏக்கள் அத்தனை பேர் சேர்ந்து ஒரு நாலாயிரம் பேர் இருக்காங்க. அவங்களுக்குள்ள வலுவான குழப்பங்கள் ஆகி போச்சு. ஆகவே அந்த குழப்பத்துக்குள்ள குழப்பமா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆகவே எடப்பாடி பழனிசாமிக்கு அழிவு காலத்தினுடைய அறிகுறி ஆரம்பமாயிடுச்சு, அதுதான் சொல்ல முடியும். ஆகவே இந்த அந்த கூட்டம் நடந்து நடந்து ஏறினால் என்ன நடக்கும்? நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு தெரிஞ்ச தகவலும் எடப்பாடி பழனிசாமியை ஒதுக்கிடுவாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையை அந்த குழு ஏத்துக்கல, அவர் இவரை நம்பி போனா அடுத்து நம்ம செல்லா காசுதான், தமிழகம் முழுக்க எடப்பாடி பழனிசாமி அதிமுக தொண்டரை ஏத்துக்கல, அதனாலதான் தொடர்ச்சியா தொண்டர்கள் பூரா புறக்கணிக்கிறாங்க, அதனாலதான் நம்மளாம் தோத்து போறோம், நம்ம வந்து அதிகாரத்துக்கு வரணும்னா என்ன செய்யணும், இயக்கம் ஒன்றுபடணும், ஆஹ் தலைவர்கள் எல்லாம் பிரிஞ்சு கிடக்குறாங்க அப்படின்ற எல்லாருடைய அந்த அந்த எடப்பாடி கும்பல் இருக்கக்கூடிய அத்துணை முன்னாள் அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் குரல் எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அதே போல அணி அணியாக பிரிஞ்சு நிற்கிறாங்க. ஆகவே அப்படி ஒரு கூட்டம் ஒண்ணு நடத்தினா அது எடப்பாடிக்கு எதிராகத்தான் இருக்கும் தான் எனக்கு தெரிஞ்ச தகவல்.
இல்ல, மக்களவை தேர்தல் தோல்விக்கு பிறகும் விக்கிரவாண்டி தேர்தல் புறக்கணிப்புக்கு பின்னாடியும் வந்து ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் வீட்டில் போய் சந்திச்சு பேசினாங்க. sengottaiyan, thangamani, Velumani, C V Shanmugam போன்றோர் வந்து ஒன்றிணைப்பை வலியுறுத்தினாங்க. கட்சி வந்து இப்போ ஒரு ஜாதி கட்சி, ஆனா அப்படி பல்வேறு விமர்சனங்கள்லாம் இருக்கு. நம்ம இப்போ ஓபிஎஸ், sasikala எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டோம்னா ஒரு பரந்த எல்லாத்துக்கும் பொதுவான கட்சின்ற ஒரு பேரை கிடைக்கும். இன்னொன்று வந்து எல்லா சமூகத்துல வந்து நமக்கு வாக்கு கிடைக்கும் அப்படின்னு பேசினாங்க. அதற்கு வந்து எடப்பாடி வந்து ஒத்துக்கல அப்படின்லாம் பேசப்பட்டது. இதற்கிடையில வந்து அதை திசை திருப்பதுக்காக தான் வந்து இந்த தேர்தல் தோல்வி தொடர்பான ஆலோசனை கூட்டத்தை வந்து எடப்பாடி கூட்டினாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எடப்பாடி வந்து அதை வந்து சாமர்த்தியமா நகர்த்தி கொண்டு வந்துட்டாரு. அதே போல இப்ப என்ன பண்ண போறாருன்னா, யார் யாரெல்லாம் வந்து ஒன்றிணைப்பு பத்தி பேசுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு செக் வச்சிருக்காரு. அதாவது வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு கையில இருக்க தொகுதிகளை பிரிக்கிறது. உதாரணத்துக்கு செல்லூர் ராஜு கையில நாலு தொகுதி இருக்கா, ரெண்டு தொகுதியை பிரிக்கிறது. அதே போல sp velumani கையில இருக்க தொகுதிகளை பிரிப்பது, cve shanmugam கையில இருக்க தொகுதிகளை பிரிப்பது. அப்ப நூத்தி பதினேழு மாவட்ட செயலரா வந்து மாவட்ட செயலர் எண்ணிக்கையை கூட்ட போறாரு.
அப்ப இப்ப யார் யாரெல்லாம் பேச போறாங்களோ அவங்க தங்களை பாதுகாத்துக்கிறதுக்குள்ள போயிருவாங்க, திரும்ப ஒன்றிணைப்பு பத்தி பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல அவர் அந்த ஏற்பாட்டுல வேண்டாம், Edappadi palanisamy வேண்டாம் இருக்கலாம் அந்த ஏற்பாட்டுல. ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காருன்னா அவரை அவருடைய மாவட்டத்தை மூணு நாளா கூட பிரிச்சு நம்ம உள்ள அணி அணியை ஆரம்பிச்சிடணும். நீங்க என்ன செய்தாலும் அது எடப்பாடிக்கு எதிராகத்தான் நடக்கும். அந்த கூட்டத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. அவர் என்ன ஒரு வியூகங்களை வகுத்து அந்த ஒரு கூட்டத்துல அவர் பேசினாலும் சரி, அதை நடப்பு நடைமுறைக்கு கொண்டு வந்தாலும் சரி, அவருக்கு எதிராகத்தான் இருக்குன்னு சொல்லுங்க. இப்ப நல்லா இப்ப சாதாரணமாவே ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. இப்ப தேனியில ரெண்டு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. இந்த ரெண்டு மாவட்ட செயலாளர் என்னத்தை ஆஹ் வச்சாங்கன்னு தெரியல. ஏன் வேட்பாளருக்கு டெபாசிட் போயிடுச்சு. இந்த இரட்டை இலை சின்னத்து நின்ன நாராயணசாமிக்கு டெபாசிட் போயிடுச்சு. சரி, இதே மாதிரி இதுல இதுல இன்னும் ரெண்டு பேர்த்த சேர்த்து போட்டா என்ன நடக்கும்? ஒண்ணும் ஆக போறது கிடையாது. மாவட்ட செயலாளர்னு ஒருத்தர் இருப்பான், அவன் கூட ரெண்டு அல்லக்கை இருப்பேன், அவ்வளவுதான். தொண்டர்கள் இல்லாத பொறுப்பாளர்கள், அதுதான் நடக்க போகுது.
இல்லை, அவங்க எதுக்கு சொல்றாங்கன்னா, அட்லீஸ்ட் மாவட்ட செயலர் மட்டுமாவது தான் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப நூத்தி பதினேழு மாவட்ட செயலர் ஆக்கிட்டோம்னா அந்த நூத்தி பதினேழு பேர் ஜெயிச்சு ஓரளவுக்கு கொஞ்சம் கூட்டணி இருந்துச்சுன்னா நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம், நமக்கு இந்த ஒன்றிணைப்பும் தேவையில்ல, ஓபிஎஸும் தேவையில்ல, sasikala வும் தேவையில்ல அப்படின்னு எடப்பாடி திட்டம் போடுறாரு அப்படின்றாங்க.
சரி, மாவட்ட செயலாளர் ஒரு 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 மாவட்டத்துக்கு தொகுதி வாரியா ஒரு தொகுதி மாவட்டத்துக்கு ஒரு தொகுதிக்கு ஒரு செயலாளர் கூட போடுங்க. ஜெயிக்கிற ஓட்டு போறதுக்கு யாரு இருக்கா? வேலை பார்க்கறதுக்கு யாரு இருக்கா? அதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, பொறுப்பாளர்கள் இருக்காங்க, நல்லா இருக்காங்க பொறுப்பாளர்கள், நல்லா சம்பாரிச்சு கொழுக்க பணத்தை வாங்கி Edappadi palanisamy பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு செலவு பண்றாங்க. ஆனா அவங்க பின்னாடி கொடி பிடிக்கிற தொண்டையும் கிடையாது, வாக்களிக்கிற தொண்டையும் கிடையாது, பொதுமக்கள் ஆதரவு கிடையாது. நீங்க எத்தனை நீங்க உங்களுடைய அந்த அணிக்குள்ள எத்தனை நிர்வாகிகளை மாத்தி போட்டாலும் சரி, புதுசு புதுசா பிரிச்சு போட்டாலும் சரி, ஆனா மக்களுடைய ஆதரவும் தொண்டருடைய ஆதரவும் இல்லாதனால நீங்க என்ன வியூகம் வகுத்தாலும் தேர்தலை ஜெயிக்க முடியாது. எப்படி ஜெயிச்சிட முடியும்? ரெண்டு மாவட்ட செயலாளர் போட்டிருக்கீங்க தேனியில, ஒரு லட்சம் சில்லற வாக்குகள் வாங்கியிருக்கானுவ இந்த தேனி தொகுதியில. நான் என்ன சொல்ல வரேன், இந்த ஆறு ஆறு தொகுதியை சேர்ந்து ஒரு தேனி தொகுதி, இதுக்கு ரெண்டு மாவட்ட செயலாளர். இவங்க என்ன பண்ணி கிழிச்சாங்கன்னா அவங்க கிட்ட தான் கேட்டிருக்கணும், அவங்க பதில் சொல்லியிருப்பாங்க, அவங்களே சொல்லிட்டாங்களாம். அதான் எங்க ஊர்ல இருக்க ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லிட்டு இருக்காரு, அவர் பேருக்கு குறிப்பிட விரும்பல. எங்க எல்லாம் கூட வர்றாங்க, எல்லாம் சாப்பிடுறாங்க, வைக்கிறாங்க, லாஸ்ட்ல எங்களுக்கு ஓட்டு யாரும் போடலைங்க. எங்க ஊரு ஒரு ஒரு உதாரணத்தை சொல்ல வரேன். எங்க எங்க ஊர் கிராமம் வந்து ஆஹ் வாலிப்பார். வாலிப்பாறைன்னா அதிமுகவுடைய ஊர், அவ்வளவுதான். அங்க எவன் திமுக காரர் ஒரு பத்து பேர் இருப்பான், அந்த பத்து பேரும் கூட அன்னைக்கு மனசு மாதிரி ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருவான். அந்த ஊர்ல இருபத்தஞ்சு ஓட்டு, ஆயிரம் வாக்குகள் கொண்ட ஒரு பூத்துல இருபத்தஞ்சு ஓட்டு ரெட்டலைக்கு விழுந்திருக்கு. அது யாரு?
அந்த இவங்க போட்ட நிர்வாகி யாரு? Edappadi palanisamy கம்பெனியில போட்ட கிளைக்கழக செயலாளர், கிளை பிரதிநிதிகள் இப்படி இருப்பாங்கல்ல, அவங்க போட்டிருக்காங்க. அப்ப எவ்வளவு கேவலப்பட்டு போச்சு. அப்ப அந்த பூத்து வாரியா கணக்கெடுத்து பாக்குறாரு அந்த மாவட்ட செயலாளர், அந்த ஆண்டிப்பட்டி தொகுதி, தேனி தொகுதி மாவட்ட செயலாளர். ஒண்ணும் செய்ய முடியாது, கட்சி ஒண்ணு சேராம அதிமுக என்ற பேச்சுக்கு இடம் இல்லை, இரட்டை சின்ன சின்னத்துக்கு மரியாதை இல்லைன்னு சொன்ன பிறகு அப்புறம் நீ இன்னும் மாவட்ட செயலாளரை கூட்டுவோம், இன்னும் பொறுப்பாளர்களை நியமனம் பண்ண, என்ன பொறுப்பாளர்கள் நியமனம், அந்த பொறுப்பாளர் மட்டும்தான் இருப்பான். அவங்க பின்னாடி எந்த ஒரு தொண்டனும் பின்னாடி வரமாட்டான். அவங்களுடைய கோரிக்கை என்ன? ஒன்றுபடுங்க, அனைவரும் ஒன்றுபடுங்க, சின்னம்மா தலைமையேற்றுவாங்க, கண்டிப்பா நாங்க வேலை பார்க்கிறோம், நீங்க அமைச்சரா இருங்க, துணை முதலமைச்சரா இருங்க, சின்னம்மா நினைச்சா மறுபடியும் முதலமைச்சர் ஆகுங்க, அது எங்களுக்கு விஷயம் இல்லை. கட்சி என்பது ஒற்றை தலைமை, அது அம்மாவுக்கு அடுத்தபடியே சின்னம்மாவை தவிர்த்து நாங்கள் யாருமே தலைவரை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதனுடைய வெளிப்பாடுதான் பாத்துக்குங்க. இப்ப இந்த இன்னைக்கு நெல்லைக்கு வந்திருக்கிறாங்க சின்னம்மா, சிறப்பான வரவேற்பு. பதினேழாம் தேதி வரைக்கும் நெல்லை மாவட்டம் பூரா சுத்துறாங்க. அதுக்கு முன்னாடி குற்றாலம், அது அந்த மாவட்டம் ஃபுல்லாவே சுத்தி சுத்தி வந்தாங்க. பொதுமக்கள் தன்னிச்சையா தன்னெழுச்சியா தொண்டர்கள் வரவேற்றாங்க. அப்படின்ற போது மக்கள் மனசுல என்ன இருக்குன்னா, அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் ஒரு இராணுவ கட்டுப்பாடு மாதிரி வச்சிருந்தாங்க. தலைமை என்ன சொல்கிறதோ அந்த அந்த அறிக்கையை பார்த்துட்டு கடக்கோடி தொண்டன் அதை கடைபிடிப்பாங்க. இப்ப எடப்பாடி சொல்றத sp velumani கேட்கறது இல்ல, எடப்பாடி சொல்றத thangamani கேட்கறது கிடையாது. அப்புறம் இவங்களுக்கு என்ன கட்டுப்பாடு, இவங்க எப்படி கட்சியை வழி நடத்த முடியும்னு நான் கேட்கிறேன் உங்ககிட்ட.
இந்த தேர்தல் தோல்வி தொடர்பான அந்த ஆலோசனை கூட்டத்துல ஓபிஎஸ், டிடிவி, sasikala ஒன்றிணைப்பை பத்தி பேசக்கூடாது, அவங்கள பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்ததா சொல்றாங்க. ஆனா அதையும் தாண்டி சில பேர் வந்து பேசினதை பார்க்க முடிஞ்சது. இந்த மாவட்டத்துல இருந்து இந்த குரல் எழுந்ததுன்னு பார்க்க முடிஞ்சது. இப்ப இந்த செயற்குழுல அதே போல ஒரு பிரச்சனை வெடிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதை காட்டிலும் பெரிய பிரச்சனை வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு இந்த கூட்டம் கூட்டினால் அது எடப்பாடிக்கு எதிராக ஒரு ஒரு விஷயம்தான் அதுல, அந்த விஷயம்தான் அதுல பயங்கரமா பேச, எடப்பாடிக்கு எதிரான ஒரு பொருள் தான் அது எழும்பும், அது எந்த மாற்றமே கிடையாது. எங்களுக்கு தெரிந்த தகவல் அது எடப்பாடியோடைய அழிவுக்கு ஆரம்ப நிலைதான். வரக்கூடிய அவங்க ஏதோ தேதி குறிப்பிட்டிருக்காங்க, அந்த தேதியில அவங்க அதை நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களா அதுவும் தெரியாது.
பதினாறாம்.
நடத்தினால், அப்படி நடத்தினால் எடப்பாடிக்கு எதிராகத்தான் இருக்கு அந்த செயற்குழு கூட்டம்.
எப்படி சார் இப்ப எடப்பாடிக்கு ரொம்ப தீவிர விசுவாசிகளா இருந்த ஓபிஎஸ், டிடிவி, sasikala வை வந்து வெளில அனுப்பிச்சது சரிதான் அப்படின்னு இது வரைக்கும் பேசிட்டு வந்த C V Shanmugam, S P Velumani போன்றவரே வந்து இப்ப ஒன்றிணைப்பை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப தீவிரமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அவங்களுக்கு இந்த மனமாற்றம் எப்படி ஏற்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்க? அப்ப அதை எடப்பாடி சமாளிக்க முடியுமா முடியாதா?
இல்ல, ஒரு விஷயம், எல்லாரும் வந்து எடப்பாடியை பெரிய பெரிய பிம்பமா கட்டமைச்சாங்க. ஆனா போற போக்குல பாக்குற போது Edappadi palanisamy யாருமே ஏத்துக்கல. நம்ம தான் ஏத்துக்கிட்டோம், முட்டாள்தனம். மக்கள் ஏத்துக்கல, தொண்டர்கள் ஏத்துக்கல என்பதை உணர்ந்திருக்கிறார்கள் முன்னாள் அமைச்சர்கள். ஆகவே அனைவருமே வந்து என்ன சொல்றாங்க, நான் நான் முன்னாள் அமைச்சர் எத்தனை இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நான் முன்னாள் அமைச்சர்னே சொல்லிட்டு இருக்கிறது, அடுத்து எம்எல்ஏ ஆகக்கூடிய வாய்ப்பே கிடையாது. கட்சி ஒன்றுபட்டாத்தான் ஒரு கவுன்சிலரும் ஜெயிக்க முடியும். இரட்டை இலை சின்னம் உள்ளாட்சி தேர்தல் திமுக நடத்துச்சுன்னா அவங்க நடத்துறாங்களான்னு தெரியல. அப்படி உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல் நடத்தினா இரட்டை இலை சின்னம் ஒரு கவுன்சிலோட ஜெயிக்க முடியாது. அந்த நிலைப்பாட்டை அவங்க நல்லா கவனிச்சிருக்கிறாங்க. அப்ப அதை வந்து அவங்க சொல்றாங்கன்னா அதை வந்து ஏத்துக்கணும் Edappadi palanisamy. நம்மளுடைய அந்த பதவி வெறியானது இன்னைக்கு பாரு, கட்சி நாசமா போயிடுச்சு, சின்ன அசிங்கப்பட்டு போச்சு, பொதுமக்கள் கொந்தளிச்சுட்டான், தொண்டர்கள் கொந்தளிச்சான். இதை வந்து அவர் உத்து உணர்ந்து பார்த்தாலே போதுமானது. ஆஹ் மனமாற்றம் அல்ல, அந்த நட நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அவங்க நேரடியா பார்த்துக்கிட்டாங்க. நம்ம வந்து Edappadi palanisamy சரியா இருக்கிறாருன்னு நினைச்சோம், அது தவறான கருத்து. அதிமுகவை வழிநடத்த இவருக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை என்பதை முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேருமே புரிஞ்சு நிற்கிறாங்க.
சரி, sasikala அவர்களோட திட்டம் என்ன? அவங்க வந்து இப்ப கொ- கொடநாடு விவகாரத்துல எல்லாம் வந்து எடப்பாடி அவர்களை குற்றம் சாட்டி பேசினாங்க. அந்த நேரத்துல வீரியமான பேட்டிகள் கொடுத்தாங்க, கட்சியை ஒன்றிணைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப சமீப காலமா கொஞ்சம் அமைதியா இருக்க மாதிரி தெரியுது. சுற்றுப்பயணங்கள் போறாங்க புரியுது, அதை தாண்டி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு பலமான ஒரு எதிர்குரலை காணும். இப்ப மறைமுகமா ஏதாவது திட்டம் போட்டுட்டு இருக்காங்களா? sp velumani போன்றவர் வந்து டச்ல இருக்காங்களா? sp velumani நோக்கம் வந்து sasikala இன் எடப்பாடி அவுட் அப்படின்றாங்க.
இல்ல, ஒரு விஷயம் சின்னம்மா வந்து ஒரு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தான் நாங்க பார்க்கிறோம், தொண்டர்களை அத்தனை பேரும் நாங்க அதை தான் பார்க்கிறோம். ஆகவே எதிர்கட்சி தலைவராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட Edappadi palanisamy இன்றைய அரசை பற்றி பேசுவதற்கு துப்பில்லை, திரான் இல்லை, அதான் சொல்ல வருது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து, ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்து திமுகவை திமுகவை பற்றியும் அவருடைய ஆட்சி நடக்கக்கூடிய அவலங்களை பற்றியும் ஆஹ் மக்கள் இடத்துல எடுத்து உரைக்கிறாங்க. அடுத்து அவங்க செஞ்ச அவங்க செஞ்ச அந்த மக்களுக்கு நலத்திட்டம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த தேர்தல் அறிக்கையில எதுவுமே செய்யல என்பதை வெளிக்காமிக்கிறாங்க. சின்னம்மா ரேஷன் கடை பத்தி பேசுனாங்க, உடனே வந்து அந்த ரேஷன் கடையை பற்றி அந்த அது சம்பந்த அமைச்சர் வந்து அதை விரிவுபடுத்தினாங்க. அப்ப சின்னம்மா கேள்வி எழுப்பு போய் தான், ஏன்னா பாமாயில் கிடையாது, பருப்பு கிடையாது, அரிசியும் கிடையாது, ரெண்டு மாசம் பெண்டிங்கு மூணு மாசம் பெண்டிங்கு இந்த விஷயங்களை, ஏன்னா அடித்தட்டு மக்கள் அதை நம்பிதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதை நம்பிதான் பொழப்ப நடத்துறாங்க. அப்ப அதவே நீங்க லாக் பண்ணிட்டு நீங்க வேற இடத்துக்கு நீசவே வேற இடத்துக்கு மாத்திட்டீங்கன்ற போது அது அப்படி நடைமுறைக்கு வருது. அப்ப அது யார் செய்ய வேண்டிய கடமை? Edappadi palanisamy செய்ய வேண்டிய கடமை, அதை சின்னமா செய்யறாங்க. அதனால அந்த நேரத்துல மக்கள் மக்கள் விஷயத்தான் பேசணும். Edappadi palanisamy எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை.
சொந்த வீட்டை முதல்ல சரி பண்ணணும்ல.
எடப்பாடி
அரசை பத்தியான விமர்சனங்கள் புரியுது, சொந்த வீட்டை முதல்ல சரி பண்ணல, என்ன திட்டம்னு கேக்குறேன்.
இல்ல, சொந்த வீட்டை சரி பண்ணுவதற்கான வேலைகள் எல்லாம் சின்னமா செஞ்சுட்டு வர்றாங்க. இப்ப அவங்களுக்கு முதல் வேலை மக்களை சந்திக்கணும், தொண்டர்களை சந்திக்கணும். இவர்கள் எல்லாம் தன்னால வந்துருவாங்க, அதுல இந்த மாற்றம் இல்லை. அதிமுகவை இதுக்கு முன்னாடி தலைவர் காலத்துல இதை காட்டிலும் ஒரு எதிர்ப்பை சம்பாதிச்சாங்க இந்த மூத்த நிர்வாகிகிட்ட அம்மாவும் சின்னம்மாவும். எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சாங்க, உயிர் போகக்கூடிய விஷயம்லாம் வந்துச்சு. அதாவது அவங்களை கொல்றது கூட சதித்திட்டம் பண்ணாங்க. அத்தனையும் தாண்டி யார் யார் சதி செய்தார்களோ அவர்களே அரவணைத்து வைத்து அவர்களுக்கும் பதவி கொடுத்து அழகு பார்த்தவங்க தான் அம்மாவும் சின்னம்மாவும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு சுச்சுப்பி மேட்டர், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நாங்க சட்டமன்ற தேர்தலுக்குள்ள சின்னமா தலைமையிலான அதிமுக மாபெரும் வெற்றி அடையும் சட்டமன்ற தேர்தலில் அம்மாவின் ஆட்சி அமையும், அது உறுதி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
சார், பலரும் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எடப்பாடியால ஒரு மாவட்ட செயலரை கூட மாற்ற முடியாது, முடிஞ்சா ஒரு மாவட்ட செயலரை ஒரு வட்ட செயலரை மாத்தி பார்க்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் தெரியும் எடப்பாடியோட பவர் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வந்து இன்னைக்கு வந்து மாவட்டத்தை பிரிச்சு ஒரு மாவட்ட செயலருக்கு ரெண்டு தொகுதி அப்படின்ற இடத்துக்கு வந்து எடப்பாடி கொண்டு வர போறாரு அப்படின்னு சொல்றாங்க. சோ எடப்பாடி இந்த அளவுக்கு திடமா அல்லது இந்த அளவுக்கு தீவிரமான ஒரு இதை காமிக்கிறாரு அப்படின்னா, சோ அவர் வந்து ஓகே ஒரு அசாத்தியமான நம்பிக்கை இருக்குன்னு தானே அர்த்தம். அவருக்கு எந்த எதிர்ப்பு இருந்தாலும் சமாளிச்சலாம்னு ஒரு நம்பிக்கை வந்து அர்த்தம். செல்லூர்ராஜ் ஏற்கனவே சொல்றாரு, இதுக்கு மேல எப்படிங்க வேலை பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டாரு. அதாவது மதுரையில ஏன் தோல்வின்னு கேட்டதுக்கு தனியா பிரஸ் மீட் பண்றாரு, இதுக்கு மேல எப்படிங்க வேலை பார்க்க முடியும், எல்லாம் வெயில் மழையில தான் வேலை பார்த்தோம் அப்படின்னு. சோ இப்ப இவ்வளவு எதிர்ப்புகள் வரும்னு எடப்பாடிக்கு தெரியும், இவ்வளவு பேர் வந்து ஒருங்கிணைப்பு குரல் கொடுக்குறாங்கன்னு மறைமுகமா கொடுக்குறாங்கன்னு தெரியுது. அதையும் தாண்டி வந்து இந்த முடிவை எடுக்க போறாரு எடப்பாடின்னா அவர் சொல்ற செய்தி என்ன?
இல்ல இல்ல அவரு அண்ணா அம்மா மாதிரி கிரியேட் பண்ணிட்டு நம்ம ஒரு அதிரடி நடவடிக்கை நம்ம வந்து ஒவ்வொரு விஷயம் நிர்வாகி மத்தியில கொண்டு போவோம், மாவட்டத்துல பதவிகள் மாற்றம் பண்ணுவோம், புதுசா பதவி போடுவோம்னு சொல்றாரு. அது வந்து அதை ஏத்துக்கிட்டு இருக்கிறவன் ஏத்துக்குவான். ஆனா ஏற்காத நபர்கள் என்ன பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நம்ம அந்த கூட்டத்துக்கு பிறகு தான் பேச முடியும். அவர் அந்த பதவிகள் அறிவிச்ச பிறகு தான் பேச முடியும். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் ஜெகதீஷ் சொல்றேன், ஐம்பது சதவீதம் பேர் மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் புதிதாக நியமிக்கப்பட்டவர்கள். அம்மா காலகட்டத்தை உழைச்ச மாவட்ட செயலாளர்கள் வெளியில நிற்கிறாங்க. அவங்கதான் அம்மா காலகட்டத்தில இருந்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் தான் உண்மையான உறுப்பினர்கள். அதே போல அவங்க தான் மாவட்ட செயலாளர்கள். இவர்கள் இவர்கள் வசத்துக்கு இவர்களுடைய அந்த அல்லக்கைகளை மாவட்ட செயலராக்கி இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அந்த மாவ அது மாதிரிதான் நான் இப்ப புதிதாக போடக்கூடிய மாவட்ட செயலர் அப்படிதான் நான் நினைக்க முடியும். அதுல அதனால அதிமுக தொண்டர்களை எவனும் எவனும் கட்டுக்களை எடுத்துட முடியாது. இப்ப நீங்க இப்ப இப்ப நிரப்பிருக்க ஐம்பது சதவீத மாவட்ட செயலாளர்களே உங்க சௌகரியத்துக்கு உங்க ஆதரவுக்கு போடப்பட்டவங்க. அவங்கனால மக்கள் ஆதரவு தொண்டர்கள் ஆதரவு பெற முடியல. இனிமேல் இதுலயும் கூட நீங்க புதுசா நாங்க பிரிச்சு பிரிச்சு போடுவோம்னா ஒண்ணு இன்ன வரைக்கும் எனத்த ஆணியை புடுங்கி போட்டீங்க, இனிமேல் என்ன புடுங்க போறேன்னு தெரியாது. ஆகவே நான் என்ன சொல்ல வரேன், அம்மா காலகட்டத்தில் இருந்த நிர்வாகிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, அதே போல அம்மா காலகட்டத்துல யார் யார் என்னென்ன பொறுப்புல இருந்தாங்களோ அவங்களும் அந்தந்த பொறுப்புல இருந்து சின்னம்மா அவங்க தலைமை ஏற்றால் மட்டும்தான் அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் என்பது நிலைச்சு நிற்கும். இல்லாட்டி திமுகவுக்கு தாரை வார்த்து விட்டது மாதிரி தான் ஆய்ப்பு. இன்ன வரைக்கும் தாரை வார்த்து விட்டானுவ இனிமேல் சுத்தமா அவ்வளவுதான், இந்த அதிமுக என்ற ஒரு இயக்கமே இல்லாம போயிடும். தொண்டருடைய மன கொதிப்பைத்தான் நான் சொல்ல வரேன்.
sasikala அவர்கள் வந்து உள்ள வரணும் அப்படின்ற பேச்சுக்கள் ஆரம்பிச்சப்பவே வந்து எடப்பாடி அவர்கள் வந்து தன் தானும் தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலமும் கடுமையான எதிர்ப்பு வந்து பதிவு செஞ்சார். முதல்ல வந்து என்ன சொன்னாங்க, ஜானகி அம்மாள் மாதிரி விலகிட்டா நல்லா இருக்கும், ஒரு மரியாதை கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அடுத்து வந்து jayakumar சொன்னாரு, இவங்கெல்லாம் வந்து அட்டை பூச்சிகள், ரத்தம் குடிக்கும் அட்டை பூச்சிகள்னு ஓபிஎஸ், டிடிவி, sasikala வந்து jayakumar விமர்சிச்சாரு. இந்த சைடு வந்து rb udhayakumar வந்து கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடி புகாது அப்படின்னாரு. அதே போல ராஜன் செல்லப்பாவும் விமர்சிச்சாரு. ஸோ வந்து jayakumar, kp munusamy போன்றவர்கள் வந்து கடுமையான எதிர்ப்புல தான் இன்னும் இருக்காங்கன்னு தெரியுது. ஸோ இதையெல்லாம் மீறி வந்து sasikala வோட அந்த கோஷம் வந்து வெற்றி பெறுமா, sasikala ஒன்றிணைக்கின்ற விஷயம் வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, jayakumar பேச போயிட்டா இன்னும் ஆதரவு கூடுது. அதே போல உதயகுமார் பேச போயிட்டா இன்னும் ஆதரவு கூடுது. அதே போல kp munusamy பேச போயிட்டா இன்னும் ஆதரவு கூடுது. இவர்கள் பேச பேசத்தான் கட்சியினோட ஆதரவு ஒரு பக்கம் அதிகமாக இருந்தால் பொதுமக்களுடைய ஆதரவு சின்னமாக கூடுதுன்னு சொல்ல வரேன். நீங்க பேசுங்கடா, நீங்க பேச பேச நன்றி கெட்டவர்கள், உலகமகா துரோகியோடு பயணிக்கக்கூடிய நன்றி கெட்டவர்கள், இவர்கள் எல்லாம் இவர்கள் எல்லாம் நம்ம வந்து தேர்தலில் வேலை பார்த்து தேர்ந்தெடுத்தா நம்மளுக்கு என்ன கிடைக்க போறதா ஒவ்வொரு தொண்டனும் அதே போல அதிமுகவை விரும்பக்கூடிய பொதுமக்களும் சரி இவர்களை உதறி தள்ளிட்டாங்க. அதனால இவர்கள் பேசுறதுனால எங்களுக்கு பாதிப்பு இல்லை. சின்னமா என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்க என்ன பேசுறாலும் பேசிட்டு போங்க. இதுக்கு முன்னாடி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல படாத கஷ்டமா நான் பட்டுட்டேன் அம்மாவோட இருந்து, இப்ப என்ன புதுசா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? எப்பயும் போலதான் ஒரு தலைவர் இறந்த பிறகு அதுக்கு பிறகு என்னென்ன நடக்குது அது பூரா நான் முன்னாடி அனுபவிச்சுட்டேன். அதனால நீங்க என்ன பேசினாலும் அது என்ன பாதிக்காது. என் பிள்ளைங்க தான் தான் பேசுறீங்க. ஆனா உங்களை அதிகாரத்தை கொண்டு வரணும் நான் இல்லாம எதனால யாருனாலையும் முடியாது. அது Edappadi palanisamy ஒரு காலத்திலையும் முடியாது என்பது சின்னம்மாவுக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியும், தொண்டர்களுக்கு தெரியும். இந்த முட்டாள்கள் வேணா பேசிக்கிட்டே இருந்தாலும் எவ்வளவு நாள் பேசினாலும் பேசட்டும், மக்களால் புறக்கணிக்கப்படுவதால் தொண்டர்களால் புறக்கணிக்கப்பட்டு விட்டார்கள் அப்படிதான் சொல்லுவேன்.
எடப்பாடி அவர்கள் யோசிக்கிறதே sasikalaவோ ஓபிஎஸ்ஓ உள்ள வந்தா நம்மளோட நிலைமை என்ன? இப்ப நம்ம வந்து ஒரு பவர் சென்டரா இருக்கோம், அதிமுகவை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கோம், நம்ம கையில வந்து கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அவங்க கையில எதுவுமே இல்லை. அப்படி இருக்கிறப்ப அவங்கள உள்ள விட்டு நம்மளையே நம்ம வந்து தாழ்த்திக்கணும், நம்ம நம்மளோட பவர்ல இருந்து நம்ம ஏன் இறங்கணும் அப்படின்னு நினைக்கிறான்றாங்க. அப்ப sasikala உள்ள வந்தா எப்படி உள்ள அலோவ் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க? ஒரு அந்த கோரிக்கை வந்தா கூட எப்படி ஏத்துப்பார்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நீ பவர் சென்டரா இல்ல இல்ல அதிமுகவுடைய கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, அலுவலகம் இருக்கு, பொதுச்செயலாளர் பதவி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா பவர் சென்டர் நீ எப்படி நினைச்சுக்கலாம்? அந்த பவர் தான் இல்லையே. நீங்களா ஒரு பவரை ஏத்தி வைக்கிறது இல்ல, பவர் தன்னால வரணும். அதுதான் பதவி நாங்க கொடுக்கணும், தொண்டர்களாகி நாங்க கொடுக்கணும், மக்கள் ஏத்துக்கணும். நீங்களா ஒரு ஒரு பதவி எடுத்து வச்சுக்கிட்டா எப்படி மதிப்பாங்க, எப்படி மதிப்பாங்கன்னு கேக்குறேன். ஆக நான் என்ன சொல்ல வரேன், நீங்க இந்த பதவி வெறிய வச்சுக்கிட்டு இந்த நாலாயிரம் பேருக்குள்ளதான் நீங்க கண்ட்ரோலா இருக்க முடியும் ஒழிய ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அதிமுக தொண்டர்களுக்கோ அதிமுக ஆதரவாளர்களுக்கோ நீங்க தலைவரா இருக்க முடியாது என்பதை வெட்டா வெளிச்சமா அனைத்து தேர்தலிலுமே நிரூபிச்சுட்டு வராங்களே.
சரி, ஒரு பத்து வருஷம் ஆனாலும் சரி, பதினஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, அவங்க வேணாம், நம்மளோட பலத்துல நம்ம ஜெயிப்போம், பொறுமையா கூட கட்சி ஜெயிக்கட்டும், ஆட்சியை பிடிக்கட்டும், நம்ம தலைமை தான் இருக்கட்டும் எடப்பாடி நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. செயற்குழு கூட்டத்துல திரும்ப ஒரு தீர்மானம் போறாரு, ஓபிஎஸ் டிடிவி sasikalaவுக்கு ஒருபோதும் இனி இடம் இல்லை அப்படின்னு ஒரு தீர்மானம் கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவீங்க? என்ன ஐடியா இருக்கு உங்களுக்கு?
ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் சேர்ந்து எடப்பாடிக்கு இடமில்லை என்பதை கூடிய விரைவில் தீர்மானம் கொண்டு வர போறாங்க ஜெகதீஷ். அதை நம்ம பார்க்கத்தான் போறோம், நீங்க அதை பத்தி கேட்கத்தான் போறீங்க. ஒட்டுமொத்த நிர்வாகி அனைவரும் ஒன்று சேர்ந்து எடப்பாடிக்கு அதிமுகவில் இடமில்லை என்பதை கூடிய விரைவில் சொல்ல போறாங்க.
இல்ல
நீங்க புடிச்சுக்கிட்டு எங்களுக்கு இடம் இல்லை, எங்களுக்கு இடம் இல்லை, உங்களுக்கு இடம் இல்லை என்பதை தொண்டர்கள் சொல்லிட்டாங்க. எங்களுக்கு எங்களுக்கு தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதிமுகவினுடைய ஆணி வேறார் கடக்கோடி தொண்டை. தொண்டர்கள் மனசுல சின்னமா இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நாலாயிரம் பேரு. அந்த நாலாயிரம் பேர் எப்படா Edappadi palanisamy பதவியை நீக்க நீக்கணும், தலைமையை மாத்தணும்னு திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்ற போது எங்களை ஒதுக்கி வச்சு என்ன ஒதுக்கி வச்சுட்டேன்? எங்கு சென்றாலும் அதிமுக தொண்டர்களுடைய அது ஆயிரக்கணக்கான மக்கள், இதான் சொல்ல போறேன், டயத்தை மட்டும் தெரிஞ்சு எந்த ஒரு அழைப்பும் இல்லாம தன்னெழுச்சியா வந்து சின்னமா வரவேற்றுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி
இல்ல போனா போகுதுன்னு போனா போகுதுன்னு கொடி கட்ட விட்டுட்டு இருக்கோம். நாங்க ஓபிஎஸ் மாதிரி sasikala மேலேயும் கேஸ் போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. வேட்டி கூட கட்ட முடியாத சூழல் வந்துரும் sasikala ஆதரவாளர்களால, நாங்க வந்து போனா போகுதுன்னு விட்டுட்டு இருக்கோம், அந்த மரியாதையை காப்பாத்திக்கணும்ன்றாங்க.
ஒன் இந்தியா வாயிலா நான் இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி அன்னக்கைகளுக்கு ஒரு எச்சரிக்கை விடுறேன், எச்சரிக்கையா தான் விடுறேன். போனா போகுதுன்னு கொப்பை வீட்டு சொத்து கொடியை கட்ட விடுறோம், ஆஹ் கட்சி பேரை சொல்ல விரும்புறேன். நாங்க கொடியை கட்டுவோம், கட்சி பேரை சொல்லுவோம், நாங்க தான் அதிமுகன்னு சொல்லுவோம், அதுல எந்த மாற்றம் இல்ல. சரியான ஆம்பளை இருந்தா நீ வழக்கு போட்டு பாரு, ஒருத்தன் கொடி கட்டி ஊருக்குள்ள உலா வர முடியாது. அந்த எடப்பாடி கம்பெனியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோ இல்ல இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களோ நிர்வாகிகளோ ஒருத்தன் கொடி கட்டி வர முடியாத. எங்களை கொடி கட்ட முடியாதுன்னு சொன்ன பிறகோ நீ கேஸ் போட்ட பிறகு நீங்க ஒருத்தன் வர முடியாது. அது தொண்டர்கள் விட மாட்டாங்க, அவ்வளவுதான்.
சரி, சலசலப்புகள் வரும்ன்ற ஒரு ஒரு யூகம் இருக்கு. செயற்குழு கூட்டத்துல வந்து ஓபிஎஸ் டிடிவி sasikala வை சேர்த்துக்கணும்னு ஒரு ஒரு கோரிக்கை வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அதை தாண்டி அது ஒரு பூதாகரமா வெடிக்கவோ அது ஒரு பெரிய ஒரு பேச்சு பொருளா மாறவோ வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? இல்ல மறைமுக திட்டம் தான் வச்சிருக்கீங்களா?
இல்ல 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 அதுல வந்து ஆஹ் இப்ப எடப்பாடி பழனிசாமியோட அணிக்குள்ள அணி அணியா பிரிஞ்சு நிக்கிறாங்க. அது வெட்டா வெளிச்சமா தெரியும்.
சரி, யார் யார் sasikala க்கு ஆதரவா இருக்காங்க சொல்லுங்க.
ஆகவே அந்த இல்ல எஸ்பி இல்ல, நான் Edappadi palanisamy தவிர்த்து அனைவருமே சின்னமாவுக்கு ஆதரவா தான் இருக்காங்க.
jayakumar, R B Udhayakumar.
Edappadi palanisamy அவரை விடுங்க, அந்த அண்ணன் கற்பாடு, அவரை நாங்க கட்சிக்காரன் ஏத்துக்கல. ஜெயக்குமாரும் சரி உதயகுமாரும் சரி, நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியை கூட மண்ணு சேர்த்துக்கிறோம். jayakumar ஏத்துக்கிற முடியுமா? kp munusamy ஏத்துக்கிற முடியுமா? ஏன்னா கட்சியை கூறு போட்டவங்க இவங்க. இவங்களுக்கு என்ன மரியாதை? கட்சியை கூறு போட்டு இன்னைக்கு ரெட்டை சின்னத்தை அதால வளர்த்த தள்ளிட்டானுவ, கேவலப்படுத்திட்டானுவ. இவங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? நாங்க கட்டக்கோடி தொண்டை, கட்சிக்காண்டி உழைச்சவே நாங்க, எங்களுக்கு கவலையா இருக்கு. அதிமுக டெபாசிட் போயிடுச்சு, அதிமுக நாலாவது இடத்துக்கு போயிடுச்சு அப்படின்ற போது இதெல்லாம் யாரு காரணம்? இந்த jayakumar போன்ற நபர், இந்த உதயகுமார் போன்ற நபர், kp munusamy போன்றவர்கள் இந்த இந்த மூன்று கருப்பாடுகளை வெட்டி பலி கொடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமியை எப்படி போல அண்ணன் தம்பி ஏத்துக்கிட்டு போறோம் நாங்க. இவங்க தானே Edappadi palanisamy.
எடப்பாடி தானே சார் சொல்றாரு. எடப்பாடி தானே சொல்றாரு ஒரு சதவீதம் வாக்கு கூடி இருக்கு, போன தடவை விட இந்த ஒரு சதவீதம் வாக்கு கூடி இருக்குன்னு அவர் தானே சொல்றாரு.
எப்படி
அப்புறம் நீங்க அவரை விட்டுட்டு மத்தவங்களை குறை சொல்றது என்ன அர்த்தம் இருக்கு?
இல்ல, ஒரு விஷயம், அவர் ஒரு கட்சி, அவருடைய இயக்கத்துக்கு அவருடைய அணிக்கு அவர் பொதுச் செயலாளர், அப்படித்தான் அவர் பேச வேண்டும். ஏன்னா அதிமுகவுடைய வாக்கு சதவீதமே தெரியாத ஒரு பொதுச் செயலாளர், அம்மா காலகட்டத்துல அதிமுகவோட வாக்கு சதவீதம் எவ்வளவு இருந்துச்சு, நீ தலைவரான பிறகு பொதுச்செயலாளர் பிறகு எவ்வளவு குறைஞ்சிருக்கு, இதுல எத்தனை கட்சி கூட்டணி வச்சு இத்தனை குறைஞ்சிருக்கு, இது தெரியாம நாங்க ஏறிட்டோம் இறங்கிட்டோம்லாம் பேசுறதெல்லாம் அது முட்டாள்தனம். அதை நான் என்ன சொல்ல வரேன்னா, மறுபடியும் மறுபடியும் Edappadi palanisamy நல்ல மனுஷன்தான், அவரை தவறான பாதையில் கொண்டு சென்றது கே பி முனியசாமி, இந்த rb udhayakumar, jayakumar, இது போன்ற கருப்பாடுகள் தான். ஆக இந்த கருப்பாடுகளை வெட்டி பலி கொடுத்து விட்டு Edappadi palanisamy வந்தால் சின்னம்மாவுடைய அந்த ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. அவர் மறுபடியும் பெரிய பொறுப்புகளில் இருக்க வாய்ப்பு உண்டுதான் சொல்லுவேன். இல்லைன்னா நாசமா போயிருவீங்க. நீ ஒருத்தன் ஒருத்தன் நீங்க அடையாளப்பட முடியாது, ஒருத்தன் ஒரு கவுன்சில் ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு உள்ளாட்சி தேர்தலில் ஒரு கவுன்சிலர் வெற்றி பெற முடியாது.
ஓகே. நன்றி சார். பொறுத்திருந்து பார்ப்போம். செயற்குழுக்கு அடுத்து நம்ம தொடர்ந்து பேசுவோம்.